எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனலை நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற காலங்களில் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை அமையப்போகுது, உங்களுக்கான சாதகமான விஷயங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்கள்ல நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு தெரியணுமாங்க. இந்த வீடியோவில் நாங்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் ஒரு மாற்றம் ஏற்படுவதை நீங்கள் உணர முடியுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி பார்த்தீங்கன்னா சித்திரை மூன்று நான்காம் பாதங்களில் சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள். கிரகநிலை பார்த்தீங்கன்னா பஞ்சம ஸ்தானத்தில் சனியும், ராகு களத்தில் ஸ்தானத்தில் சுக்ரன், அஷ்டம ஸ்தானத்தில் சூரியன் புதன் பாகிஸ்தானத்தில் குரு தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய் லாபஸ்தானத்தில் கேதுன்னு வலம் வர போகிறாங்க. ரெண்டு ஆறு இருபத்தைந்து அன்று புதன் பகவான் அஷ்டம ஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. எட்டு ஆறு இருபத்தைந்து அன்று பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. நா பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து அஷ்டம ஸ்தானத்தில் இருந்து தாங்க பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. இருபத்தி ரெண்டு ஆறு இருபத்தி ஐந்து என்று பார்த்தீங்கன்னா புத பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. இருபத்தி ஒன்பது ஆறு இருபத்தி ஐந்து என்று சுக்ர பகவான் பார்த்தீங்கன்னா களத்திர ஸ்தானத்திலிருந்து அஷ்டம ஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. உழைப்புக்கே ஏற்ற உயர்ந்த இடத்தை பிடிக்கணும்னு குறிக்கோளாக இருக்கக்கூடிய துலாம் ராசி நண்பர்களே, நீங்க அனைவருமே பார்த்தீங்கன்னா சரிசமமாக கருதுவீங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சின்ன விஷயங்களுக்கு கூட உங்களுக்கு கோபம் வரக்கூடுங்க. எனவே கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் காரியங்களை நீங்கள் சாதகமாக முடித்திடுவீங்க. எதிர்பாராத பண தேவை உண்டாக கொடுங்க. அதனை சாமர்த்தியமாக சமாளித்திடுவீங்க. எதிலும் இழுபறியான நிலை தான் காணப்படுது. அடுத்தவர்களால் தொல்லைகள் உண்டாகலாம், கவனமாக இருந்துக்கோங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு வேலையில் டென்ஷன், வீண் அலைச்சல்னு இருக்க போகுது. வீண் பகை உண்டாகலாங்க. அதனால் வேலை செய்யும் இடத்துல சற்று அனுசரித்து செல்லுங்க. கவனமாக இருப்பது ரொம்பவுமே நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களை தாமதம் ஏற்படலாம். பணவரத்து எதிர்பார்த்ததை விட குறைய கூடுங்க. கடன் விஷயங்களை தள்ளி போடுவதை தவிர்த்துக்கோங்க. புதிய நபர்களுக்கு நீங்கள் பொருட்களை சப்ளை செய்யும் போது கவனமாக செய்யுங்க. குடும்பத்தில் எதை பேசுவதாக இருந்தாலும் பேச்சில் நிதானம் தேவைங்க. இதனால் பிறர் மனம் கஷ்டப்படிபடி நேரிடலாம். வாழ்க்கை துணையினுடைய உடல்நலத்தில் கவனம் செலுத்துங்க.
குடும்பத்தில் இருப்பவங்களால் திடீர் டென்ஷன் உண்டாகலாம். கவனமாக இருங்க. பிள்ளைகளை அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லது. பெண்களுக்கு கோபத்தை கட்டுப்படுவதன் மூலம் காரியங்களை நீங்கள் சாதகமாக செய்து முடிக்க முடியும். எதிர்பார்த்த தகவல்கள் தாமதப்படலாங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சொத்துக்களை அடைவத தடைகள் ஏற்படக்கூடும். உயர்நிலையில் உள்ளவங்களுடன் மனவருத்தம் ஏற்படும்படியான சூழ்நிலை உண்டாகுங்க. உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கப்படலாம். கவனமாக செயல்படுங்க. வாகனங்கள் மூலம் செலவு உண்டாகக்கூடும். அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த பணவரவு இருக்குங்க. தேவையான வசதிகள் கிடைப்பதில் ஆர்வம் காட்டுவீங்க. தொழில் வியாபாரம் சுமாராக இருக்க போகுது. எதிர்பார்த்த கடனுதவி கிடைக்கலாம். பழைய சிக்கல்கள் தீர்வதில் தாமதம் ஏற்படுங்க. மாணவர்களுக்கு நீங்கள் பாடங்களை படிப்பதில் பின்னடைவு ஏற்படலாம். கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. திடீர் டென்ஷன் ஏற்படலாம். எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப நல்லது. சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள் பொறுத்தவரை இந்த மாதத்துல குடும்பத்துல தேவையற்ற பிரச்சனைகள் தலை தூக்க செய்யும். எனவே சாதுரியமாக பேசி எதையும் சமாளிப்பது ரொம்ப நல்லதுங்க. பொதுவான காரியங்களை ஈடுபடும் போது கவனமாக இருப்பது நல்லது. வாகனங்களை பயன்படுத்தும் போது எச்சரிக்கையாக இருங்க. சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்தவரை இந்த மாதம் எந்த ஒரு விவகாரத்தையுமே எதிர்கொள்ளும் மனவலிமை உண்டாக போகுது. எதிலும் கூடுதல் கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. எதிர்பாராத சம்பவங்களால் இழுபறியாக நின்ற காரியங்கள் நல்ல முடிவுக்கு வரப்போகுது. வெளியூர் பயணங்களை செல்ல நேரிடலாம். நட்சத்திராதிபதி ராகுவின் சஞ்சாரம் உடல் ஆரோக்கியத்துல மனதில் உற்சாகத்தை தருங்க. விசாகம் மூன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள் பொறுத்தவரை இந்த மாதத்துல தொழில் வியாபாரத்துல இருப்பவங்களுக்கு சற்று கூடுதலாக உழைக்க வேண்டிய காலமாக இருக்குது. கடன் பிரச்சனைகள் குறைய போகுதுங்க. போட்டிகள் நீங்கிடுங்க. வரவேண்டிய பழைய பாக்கிகளை வசூலிப்பீங்க. உத்தியோகஸ்தாரர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் நீங்கிடுங்க. மேலதிகாரியுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. திறமையான செயல்கள் மூலம் நீங்க பாராட்ட பெறுவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல சனி பயிற்சி, குரு பயிற்சின்னு ராகு கேது பயிற்சின்னு பல்வேறு முக்கிய கிரகங்களுடைய பயிற்சி நடைபெற்றிருக்குது. இந்த முக்கிய மூன்று கிரகங்களுடைய பயிற்சியால இந்த மாதத்துல துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்னு இந்த வீடியோல தொடர்ந்து நாம பார்க்க போறோங்க. ஜூன் மாதத்தை பொறுத்தவரை இருபத்தி ஒன்பதாம் தேதி மேஷத்துல உள்ள சுக்கிர பகவான் ரிஷபராசிக்கு பெயர்ச்சாராரு. பதினைந்தாம் தேதி சூரியன் ரிஷபத்துல இருந்து கன்னிராசிக்கும் குரு மற்றும் புதன் பகவான் இருக்கிறாங்க. புதன் பகவான் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் கடகராசிக்கு பெயர்ச்சாராரு. கேது பகவான் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியிலும், ராகு கும்ப ராசியிலும், சனி பகவான் மீன ராசியிலும் இருக்கிறாங்க. ஜூன் ஏழாம் தேதி ஏகாதசி எட்டு இருபத்தி ஒன்பது தேதிகளில் பிரதோஷம் வருது. இருபத்தைந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா அமாவாசையாக இருக்குது. பஞ்சாங்கத்தின்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல ஆந்திராவிலே புயல் மழைன்னு எல்லையில் பதற்ற நிலவுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் துலாம் ராசினருக்கு எப்படி இருக்க போகுதுன்னு இந்த வீடியோவில் நம்ம திறந்து பார்க்க போகிறோம். துலாம் ராசிக்காரர்கள் மிகுந்த நல்ல மனிதர்களாக இருக்கக்கூடியவங்க நீங்கள் தாங்க. கடந்த சில ஆண்டுகளாக பலவிதமான பாதிப்புகளையுமே சவால்களையும் சந்தித்து வந்திருப்பீங்க. அலுவலகம், குடும்பம், ஆரோக்கியம்னு பல்வேறு விஷயங்கள பிரச்சனைகள் சந்தித்து வந்திருப்பீங்கல்ல. இனிமேல் தான் நிம்மதி பிறக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகுது. குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டதால இனி படிப்படியாக முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. துலாம் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த மாதத்துல ஏழாம் இடத்துல இருந்து பார்ப்பதால பணவரவு அதிகரிக்க கொடுங்க, வருமானம் உயர போகுதுங்க. குருவும் சுக்கிரனும் சேர்ந்து பார்ப்பதால பணம் வருமானம் திருப்திகரமாக இருக்க போகுது. துலாம் ராசியை சேர்ந்த மாணவர்கள் மிகுந்த சிரமத்தை சந்தித்திருப்பீங்கல்ல. புதன் எட்டுல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போவதால படிப்புல ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டாகலாங்க. இதுவரை கஷ்டப்பட்டு படித்திருந்தாலும் அதற்கான நல்ல வளர்ச்சியை நீங்க பெறுவீங்க. நல்ல உயர்கல்வி அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது. நான்காம் இடத்துக்கு அதிபதியான சனி பகவான் ஆறாம் இடத்துக்கு அமர்வதால ப்ரொபோஷனல் கோர்ஸ் எடுக்கும் மாணவர்களுக்கு பெரிய வளர்ச்சி உண்டாக போகுது. ஒன்பதாம் இடத்துல குருவும் புதன் இருப்பதால கணினி அட்மினிஸ்ட்ரேஷன் துறையை எடுப்பவங்களுக்கு அருமையான முன்னேற்றம் உண்டாக போகுதுங்க. ஆர்டிஃபிஷியல் துறையை தேர்ந்தெடுப்பவங்களுக்கு எதிர்காலத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகலாம். தொழில் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்க ராசியை பார்ப்பதால வியாபாரிகள் தொழில் செய்பவங்களுக்கு இது நாள் வரை இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் தீரப்போகுதுங்க. தொழில் வியாபாரத்துல ஒரு நல்ல வளர்ச்சியை காண போறீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்க போகுது. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த மாதத்துல லாபத்திற்கு வருவதால வாடிக்கையாளர்களுடன் நல்ல உறவு ஏற்பட போகுது. அதிகளவான வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு பொறுத்தவரை மட்டுமே அமோகமான திருமண வரங்கள் கிடைக்க போகுதுங்க. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு வருவதால திருமண விஷயங்கள் எல்லாவற்றையும் நடத்தி முடிப்பீங்க. மனதுக்கு பிடித்த மணமகன்னு வாழ்க்கையில அமைய போறாரு. நிறைய பேர் தங்களுடைய காதலை சொல்லும் நிலை உண்டாகலாங்க. காதல் திருமணமும் கைகூடக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. பெற்றோர்களுடைய சம்மதம் கிடைக்க போகுதுங்க. கெட்டி மேல சத்தம் கேட்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. சட்ட ரீதியான பிரச்சனைகள் தொடர்பான வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. பெண்களுக்கு நல்ல நீதி கிடைக்குங்க. அற்புதமான நேரமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் மிகப்பெரிய முன்னேற்றம்னு சந்தோஷம் உண்டாக போகுதுங்க. தாய் தந்தைக்கு நல்ல பெயர் வாங்கி கொடுக்க போறீங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதிதாக பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாக போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இழந்த சொத்துக்களை கூட திரும்ப மீட்க போறீங்க. வீடு நிலம் வாங்கும் அமைப்பு இருக்குது. பழைய சொத்துக்களை நல்ல விலைக்கு விற்று மகிழ்வீங்க. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமாகவும் இருக்குது. துலாம் ராசி பெண்கள் பலரும் பார்த்தீங்கன்னா கார் ஓட்டும் அமைப்பு இருக்குதுங்க. இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா பைக், கார் வாங்கும் யோகம் உண்டாக போகுது. முன்னேற்றமும் வளர்ச்சி நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுதுங்க. இந்த மாதத்துல நீங்க உங்களுக்கு விருப்பமான கோவில்களுக்கு சென்று வழிபடுங்க. சனிக்கிழமை பிரதோஷ தினங்களை நீங்க சிவபெருமானை வழிபடுவது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. அது மட்டும் இல்லைங்க, முடிந்தவரை உங்களால் இயன்ற அளவுக்கு பிறருக்கு அன்னதானம் செய்வது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர ஒரு வழியை ஏற்படுத்தி தருங்க. மறக்காம அமாவாசை, பௌர்ணமி போன்ற தினங்களில் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டு வருவதோ ஒரு சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் துலாம் ராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க நண்பர்களே. அனைவருக்கும் நன்றி.